2006ல 96, 2001, 2001க்கு பிறகு இங்கே ஒரு 3 ஆண்டுகள் இந்த கொட்டிவாக்கத்தில் இருந்தேன். அதுக்கு பிறகு பாலவாக்கம் இங்கே விஸ்வநாதன் பஸ் ஸ்டாண்டில் தான் இருந்தேன். பாலவாக்கத்தில் ஒரு 3 ஆண்டுகள். ஆக இங்கே இந்த பகுதியை சார்ந்தவனான்னு சொல்லலாம், உரிமையும் இருக்குது. ஆக ஆமாம், 2000 மனோகர் தான் பார்த்தோம். வந்து இப்போ இடத்த பார்த்து இங்கே அது போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் 2001ல் வந்து 96 2001 போஸ்ட் ஆஃபீஸ் இந்த பேரூராட்சி, அப்போ பேரூராட்சி அது அப்போ ஊராட்சி அலுவலகத்துக்கு பின்னால் தான் வீடு. ஆக அப்போ நான் வீடு வாங்கியிருந்தா கூட நல்லா காசு கம்மி 10 லட்சம் 5 லட்சம் வாங்கியிருக்கலாம். இப்போலாம் கோடி ஆயிடுச்சு. இப்போ காரணமே இந்த மதிப்பு, இந்த பகுதியில் மதிப்பாக வருவதற்கு மதிப்புமிக்க கவுன்சிலர்கள் இங்கே இருக்கின்றார்கள். இங்கே இப்போ இங்கே விஸ்வநாதன், இப்போ சோமு, இங்கே சோமன் அவர் நம்ம ஒரு செயற்குழு உறுப்பினர் சோமு. ஆமாம், இப்போ இருக்கிற பொண்ணு நீ அவரும் இந்த போட்டி போட்டுருக்கீங்க. ஆமாம், விஸ்வநாதனும் சோமு அவர்களும் போட்டி போட்டு பாலவாக்கத்தில் ரெண்டு பேரும் பாலவாக்கம் சோமு அவரை வாங்கி அவரை செஞ்சியார் கூட பழக்கம். செஞ்சியார் இருக்கும்போது அவர் சோமு அவர்கள் எனக்கு பழக்கம். ஆக எல்லோரும் தெரிந்தவர் இங்கே உள்ள புதுமுகம் தான் இருக்குங்க. கம்பன் செல்வன் அந்த மொழிப்போரை பற்றி பேசும்போது கை நிறைய தட்டணும், தட்டல. ஆக ஆக இங்கே மேலவாக்கம் ரவி வந்திருக்கார், ரவி இருக்கார், இருக்கார். ஆக எல்லாரும் வந்திருக்காங்க. ஏன்னா உணர்வு இப்போ நானும் சட்ட எதிர்ப்பு போராட்டத்தில் 48 நாள் உள்ள இருந்தவங்க. ஆக இங்கே ஜெயிலுக்கு போனவர்கள் இப்போ இங்கே கட்சியை நடத்தியிருந்தால் நாட்டை நடத்தியிருந்தார்கள். ஜெயிலுக்கு போவாதாலும் நடிக்கிறவங்களாம் இப்போ வந்து இப்போ கருத்து சொல்கிறாங்க. அதான் காலம் கெட்டு போச்சு. உண்மையிலே ஜெயிலுக்கு போனவங்க இப்போ 23 வயசுலேயே நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் சிறை சென்றவர். அதே போல் நாங்களாம் இப்போ அவர் வந்து இப்போ இங்கே கல்லூரிக்கு கதவை திறந்துட்டு தான் போனார் ஜெயலலிதா ஆட்சியில். ஆனால் அவர் மேலே கேஸை போட்டு கடலூர் ஜெயிலில் இருந்தார். அப்போ அவருக்காக நாங்கள் போராட்டம் பண்ணி கடலூர் ஜெயிலில் நாங்கள் அவர் கூட இருந்தோம். ஆக இப்பொழுது இப்போ நாங்கள் சிறையை சென்று சிறையில் இருந்து தங்கியவர்கள். ஆக வந்து இப்போ வந்து நடித்தவர்கள்லாம் இப்போ நாட்டை ஏமாத்தன்னு வராங்க. எதுக்காக வரான்னு தெரியணும். கள்ள டிக்கெட்டு, பிளாக் டிக்கெட்டு, பிளாக் மார்க்கெட்லாம் வருது இப்போ. பிளாக் மார்க்கெட்லாம் வருது இப்போ. ஆனால் இப்போ நிதானமாக நிதானிக்கக்கூடிய ஆண்டு 26, 2026 நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஆண்டு.
இப்போ போலியும் வரும், உண்மையாக இருக்கும். ஒரிஜினல் ஒரிஜினல் யார் மாசு. இப்போ பாரு, மாசை நினச்சி நான்லாம் வந்து கொஞ்சம் அவர் வந்து இப்போ நானும் இப்போ அவர் கூட இப்போ அவர் வந்து ஓட்டு மாரத்தான் ஓடி ஓடி இப்போ இந்த மக்கள், நானும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக மூன்று கடந்த முறை நான் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பணியாற்றியவன். அந்த ஃபீல்டில் இருந்தவன் எனக்கு தெரியும். ஆக இப்போது இப்போ உள்ள காலகட்டத்தில் இப்போ உள்ள நோய்க்கு தாக்கு பிடித்து ஓடக்கூடியவர் மாசு. ஆனால் நாங்கள் அப்போ பன்னி காய்ச்சல் வரும்போது அப்போ தான் பன்னி காய்ச்சல் வந்து 4 மாற்றம். அதே போல் நாங்கள் இப்போ இங்கே உழைத்து உழைத்து இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் என்றைக்கு ஓட ஆரம்பித்தோமோ அன்னையிலேருந்து ஓடிக்கிட்டு இருப்போம். எங்களை ஓட்டுறவர் அவங்க இன்னும் சொல்லப்போனால் ஆட்சியில் இருக்கின்ற முதல்வருக்கு இப்போ சொகுசாக இருக்கலாம். எடப்பாடியை பாரியா கல்லாப்பட்டி செய்யாத அதே 4 வருஷம் கல்லாப்பட்டி விட்டாலும் அவங்க வீட்டை விட்டு நான் வரல, ஆஃபீஸை விட்டு நான் வரல அப்படின்னு தான். கொரோனா வந்து எங்கேயும் போகவே இல்லை. ஆனால் கொரோனாவிலையும் நான் நம்முடைய நம்முடைய முதல்வர் இப்போ எல்லா கட்சிகளெல்லாம் ஃபீல்டு தான் இருந்தோம். அதில் பாதிக்கப்பட்டு நம்முடைய அன்பழகன், முன்னாள் மாவட்ட செயலாளர் அன்பழகன் அங்கே பாதிக்கப்பட்டு அதில் இறந்தவர். ஆக இத்தகைய சாதனைகளை இப்போ நம்ம சோதனை வரும்போது நாம் சாதனை செய்யக்கூடிய முதல்வர். இந்த கொட்டிவாக்கம் பாலவாக்கம் வளர்ச்சி எனக்கு தெரியும். ஆக இப்போ இந்த அளவுக்கு இப்போ பாலவாக்கம் இப்போ பார்த்தா எனக்கு அந்த அளவுக்கு இந்த பகுதி சென்னை என்ன சொன்னால் இப்போ இந்த 5 ஆண்டு காலத்தில் தான் ஆட்சியே நடக்குது. சென்னை வாசிகள் வட இப்போ நம்ம ஆனால் கஷ்டப்படுறோம், டிராஃபிக்காவது கொஞ்சம் நம்ம ஆளுக்கு கொஞ்சம் அவசரப்பட்டுக்கிட்டே இருப்போம். உடனே இப்போ உடனே காரியம் ஜிம்மு பண்ண முடியும். 1500 கோடி இப்போ 2000 கோடிக்கு பாதாள சாக்கடை அதே போல் ட்ரைனிங். ஆக இந்த உங்கள் கட்டுமானம் என்பது 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் ஆகும். அதை ஒரே ஆண்டிலே முடித்து சாதனை படைத்த முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா சென்னையுடைய மாநகராட்சியுடைய மேயராக இருந்து பணியாற்றியவர். சென்னையினுடைய எல்லா விஷயத்தையும் அவர் தெரியும். நாங்கள் ரெண்டாவது முறை அமைச்சராக இருக்கும்போது அவர் மேயராக இருந்து முதல் முறையாக இருக்கும்போது 96 அவர் மேயராக பணியாற்றினார். நாங்கள் அப்போ அமைச்சராக இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் வந்து அவரை அமைச்சராக கொடுக்கறது நாங்கள்லாம் பழைய தலைவர் கலைஞரிடம் நாங்கள்லாம் போராடினோம். அப்போ முடியாதுன்னு சொல்லிட்டா நகராட்சி மக்கள் மக்களுக்கு சேவை செய்யும் மனப்பான்மை வர வேண்டும் என்று மாநகராட்சியுடைய மேயராக்கி சென்னையை சிங்கார சென்னையாக மாற்றுகின்ற பணியை அவர் செய்தார்கள். ஆனால் இப்போ வந்து அவர் மாறி இன்னும் சொல்ல போனால் அவர் அமைச்சராக, அப்புறம் அது பிறகு முதலமைச்சராக, அப்படி என்று கழகத்துடைய தலைவராக இருந்து அவர் என்னைக்கு அவரை உழைத்து கொண்டு ஓடி ஓடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ என்ன சொன்னால் எங்கேயும் ஓட விட்டு அவரும் ஓடி அவரும் ஓடி இப்பயும் மந்திரியாகி நாங்களாம் பார்த்தா நாங்களாம் போய் பார்த்தோம். எல்லாம் மந்திரியாகவும் ஜாலியாக இருப்பாயா, அதே கதை அடிப்பான். நம்ம வரலாம் நாய் படுற பாட குண்டாந்தடி தான் தெரியும்.
நம்ம படுற பாடி எங்களுக்கு மாதிரி இப்போ இல்லை. அவரையும் ஊட்டிக்கு போயிட்டு வந்தாங்க. நாங்கள் காலையிலேருந்து காலைல கும்பகோணத்தில் போயிட்டு காலைல ஆரம்பித்து நேற்று வரைக்கும் நாங்கள் சென்னையிலேருந்து கடலூர் போயிட்டு அங்கே ஓடி அங்கே சுற்றி மக்கள் திட்டம் அங்கே திட்டம், மறுபடியும் கும்பகோணம் போயிட்டு அங்கே போயிட்டு கல்யாணம் போயிட்டு அப்புறம் சாவு, இதை அட்டன் பண்ணுற வரைக்கும் எங்களுக்கு முடியல. ஆக தினந்தோறும் ஓடிட்டு தான் இருப்போம். அவரவர்கள் துறையில் இங்கே முதன்மை பெற வேண்டும் என்று எங்களை எல்லாம் ஓட விடுகிறார்கள். ஆக அவரு சும்மா இல்லை. ஒரு முதலமைச்சர் இருந்து ஜாலியாக இருப்பானா? ஏன் இருக்க வேணாம்? அவன் இப்போ எடப்பாடி தான் முதலமைச்சராக இருந்தான். அவன் என்ன ஒரு மயிரும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. அவன் போனால் காலில் வந்தாங்க, ஒரு மயிருக்கு காலில் வந்து சாப்பிட்டு அதே சாவலாம். ஆனால் இப்போ நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக மேயராக பணியாற்றி எதிர்கட்சியில் 10 ஆண்டு காலம் அவர் சுற்றி சுற்றி அவர் ஊர் அவருடைய கால் படாத இடம் தமிழ்நாட்டில் எந்த ஊராட்சி இருந்தால் நீங்களாம் இந்த 4 தெரு 4 சென்னை மாநகராட்சி அதை சுற்றிட்டு வந்துடலாம். நாங்கள் ஒரு தொகுதியை சுற்றினா 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் சுற்றணும். எவ்வளோ ஊர், எவ்வளோ ஜனங்க, எவ்வளோ பேர், அவ்வளோ ஊருக்கு எங்கள் மாவட்டத்தில் எங்கள் ஊருக்கு எல்லா ஊருக்கும் கொடியேற்ற வந்தார். அவர் கொடியேற்றி அவர் சாதாரண இந்த பதவிக்கு வரல. இந்த உழைப்பை தலைவராக பொறுப்பேற்கின்றாரு. அவர் கிட்டத்தட்ட அவர் தலைவராக வரதுக்கு கிட்டத்தட்ட 60 வயசுக்கு மேலே 70 வரக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலை. சாதை படம் வந்து படம் அடிக்கிறவங்களாம் சினிமாவில் பீஸ் கம்பெனி போய் அந்த டிக்கெட் விற்கிறவங்களாம் நீங்கள் பார்த்தா கள்ள மார்க்கெட், கள்ள எல்லாம் ரேட்டுலாம் சாதாரண ரேட்டு கிடையாது. எல்லாம் இப்போ அதையே முதல்ல தப்பு செய்யணும். கணக்கு ஒரிஜினல் கணக்கு சொல்கிறாங்க. யார் சும்மா சினிமாவில் நிற்கிறவங்க சினிமாக்காரன் யாரும் ஒரிஜினல் கணக்கு சொல்கிறான், பிளாக் பண்ணி ஒயிட் பண்ணி. ஆக அந்த தவறே ஆரம்பத்தில் அவன் தவறு செய்துட்டான். இப்போ ஓகே மேலே அறிக்கை வீட்டில் எவ்வளோ அறிக்கை விட்றானா, அது விட்டு இவ்வளோ உழைச்ச நம்ம வந்து இந்த நாட்டை சுரண்டுறோமா, அவங்க நாட்டை அவனை வந்து காப்பாற்றப்பட என்ன சினிமா, இந்த சினிமா வந்து மக்கள் இவ்வளோ மக்கள் தாய்மை இப்போ சென்னையில் உள்ள தாய்மாரெலாம் இப்போ இலவசமாக இங்கேருந்து இன்னும் சொல்ல போனால் இங்கேருந்து பாலவாக்கத்துலேருந்து இங்கே சோழிங்கநல்லூர் போனால் இப்போ ஆஃபீஸுக்கு போனால் இங்கே மகளிர் வந்து விடியல் பேருந்து, விடியல் பேருந்து எவ்வளோ மிச்சம் காசு. மார்க்கெட்டில் 1.5 கோடி பேருக்கு 1,15,00,000 பெண்களுக்கு மாதா மாதம் பணம் வருது. அது தவறா? இல்லை விடியல் பேருந்து விட்டது தவறா? இல்லை புதுமை பெண் திட்டம் விட்டது தவறா? இதையெல்லாம் மக்கள் சிந்திக்க வேண்டும். யார் சொல்லுகிறார்கள், யார் செய்கிறார்கள் என்பது செயல்பட வேண்டும். இப்போ இங்கே வந்து பாருங்க, மேடையில் இருக்கிற விஸ்வநாதன் சாதாரண சுற்றி இருக்குன்னு சொல்ல போனால் இந்த பாலவாக்கம் வந்து எப்படி இருந்தது, எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சென்னை இப்போ வந்து பாதாள சாக்கடை, இப்போ அதை விட போய் பார்த்தோம் பாதாள சாக்கடை. என்னெல்லாம் இப்போ நாங்கள் வந்து ட்ரைனேஜ் கிளப்புறதுக்கு ஒரு வண்டிக்கு ஒரு மாதத்துக்கு அதுக்கு ஒரு தனி செலவு. ட்ரைனேஜ் செப்டி டேங்க் இருக்க போனால் 2 மாதத்துக்கு 2 தடவை செப்டி டேங்க் கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு செப்டி டேங்க் இருக்கா ஒரு நாளைக்கு 10 ரூபா, 10,000 5,000 தெரியல.
இது செலவு. இங்கே உள்ள பங்களாக்கு குடியிருக்கிறவர்களுக்கு செலவு. இப்போ பாதாள சாக்கடை நீங்கள் கேட்டீங்களா? அவரவர்கள் இந்த சட்டமன்ற உறுப்பினர் இப்போ அரவிந்த் ரமேஷ் பாதாள சாக்கடை வேணும். மாசு அவர்கள் சரி, இன்னும் சொல்லப்போனால் முதல்வருடன் அன்றாடம் சந்திக்கக்கூடியவர். நாங்களே எப்போதையும் போவோம், அன்றாடம் அங்கே சந்திக்கக்கூடியவர், சென்னையினுடைய நிலவரத்தை சொல்லுகின்றவர். ஆக இவர்களெல்லாம் செய்த சாதனை என்ன சொல்லப்போனால் இப்போ மாசு அவர்கள் ஓடிக்கிட்டே இருக்கார். இப்போ அவருடைய செல்லை பார்த்தா ஃபாலோவர் பார்த்தா 10 லட்சம் பேர் பார்க்குறான், 15 லட்சம் பேர் பார்க்குறான். இப்போ காட்டப்படுது இங்கே அந்த அளவுக்கு மக்கள் அவர் நடவடிக்கையை பார்க்கிறார்கள். விஸ்வநாதன் அவரையும் அவர் கவுன்சிலராக வந்து இப்போ மண்டல கவுன்சிலரா committee chairman, standing committee chairman, ஏதோ ஒரு பதவி இருந்து இப்போ அவர் ஓடி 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 உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் சும்மா வந்து உட்காரல, ஒன்று அப்பவும் உழைச்சிட்டு இப்போ இங்கே இப்போ சொந்த உழைப்பு இங்கே கம்பன் செல்வேந்திரன், செல்வேந்திரன் வந்து அவர் கிட்டத்தட்ட அவருடைய பேச்சை நாங்களாம் ரசிகர்கள். அப்போல்லாம் அவர் கூட்டம் போட்டால் இப்போ இன்னும் வர மாட்டேங்கிறாங்க, இந்த பக்கம் வர மாட்டேங்கிறாங்க. சூப்பராக இப்போ பேப்பரில் வந்து கொடுத்து இப்போல்லாம் இப்போ நிகழ்ச்சி இப்போ எப்படின்னா பெரிய பெரிய இப்போ எங்கெல்லாம் இதெல்லாம் சின்ன சின்ன பேச்சாளர் அனுப்புகிறாங்க. நாங்கள் மேடையை போடுறோம். மேடையை வந்து பேச்சா இவர் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பேசக்கூடியவர்கள். இளைஞர்கள் எழுச்சி உடைய எழுச்சி ஆகிய ஆக சாதனைகளை செய்திருக்கின்றோம். சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கின்ற தகுதி நமக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக தோழனுக்கு இருக்கிறது. கவுன்சிலராக இருந்தாலும் சரி, மக்களுடைய திட்டங்களுக்காக இங்கே போராட்டமாக இருந்தாலும் சும்மா சும்மா வரல. நாங்கள் ஒன்றும் 10 ஆண்டு காலம் மக்களுடைய பிரச்சனைக்காக நாங்கள் உழைத்தோம். எதிர்கட்சியாக இருந்தாலும் எம்ஜிஆர் ஏடிஎம்கே வந்து 30 35 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் சாதாரணமாக தொண்டர் முதல் உணவுடன் டீ குடித்து உழைக்கின்ற தொண்டர்கள் உள்ள இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஆக சாதாரணம் கிடைக்காது. ஆனால் சொன்னேன், இப்போ சும்மா நாட்டை ஏமாற்றிட்டு போகலாம், சும்மா சினிமாவில் ஆட்சி பண்ண போகலாம். இப்போ ஆட்சி உடனே நாங்கள் ஆட்சிக்கு போகணும் மாற்றப்படை பின்னி கூட அறிக்கை அரசு ஊழியர்களுக்கு என்ன உதாரணமாக அரசு ஊழியர்னா என்னன்னு தெரியுமா தெரியாது. ஏதோ வசனம் யாரும் எழுதி கொடுக்குறா, வசனத்தை பேசுகிறார்கள், அறிக்கை கொடுக்கிறார்கள். ஆனால் அன்றாட பிரச்சனையை நாங்கள் சந்திக்கக்கூடியவர்கள். மக்களுக்கு என்னென்ன தேவை என்பது அங்கே நம்முடைய முதலமைச்சர் இப்போ வந்து இப்போ எங்களுடைய திராவிட என்ன சொல்ல விவசாயத்தை இங்கே வந்து யாரும் அவ்வளோ இங்கெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஆனால் விவசாயிக்கு என்ன தேவை என்பதை தேர்தல் அறிக்கை சொன்னார். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வேளாண் தனி நிதி அறிக்கை என்று அறிவித்தார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் அங்கே வேளாண் நான் 5வது முறையாக பட்ஜெட்டை தாக்கல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். இப்போ சொன்னார் கம்பர் சொன்னார், விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை ஏற்படும் என்று விவசாயம் செய்கின்றவன் என்னை அமைச்சராக ஆக்கினார்கள்.
எனக்கு எல்லா விவசாயம் தெரியும். அதனால விவசாயிகள்லாம் கொஞ்சம் பாராட்டக்கூடிய பட்ஜெட் நிதி அறிக்கை தாக்கல் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கு. உடனுக்குடன் மழை பெய்தால் உடனே உடனே பணம். விவசாயம்லாம் இப்போ மக்களுக்கு விவசாயம்லாம் பார்க்க விசாரிச்சு பாருங்க. இந்த ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட 3 பணம் அவங்களுக்கு வந்து போச்சு. இப்போ 3 பணம், உங்களுக்கு முந்தைய ஒரு பணம், இப்போ மழைக்கு பணம், இப்போ இன்சூரன்ஸுக்கு பணம். ஆக அந்த அளவுக்கு மக்கள் விவசாயிகளும் சரி அனைவரும் அனைத்து மக்களும் திருப்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்பை இங்கே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிற அத்தகைய முதல்வருக்கு பாராட்டையும் தெரிவிக்கணும், ஓட்டும் போடணும், அவருக்கு வாழ்த்தும் தெரிவிக்கணும். அவர் பல ஆண்டுகாலம் வாழ வேண்டும், நூற்றாண்டை கடந்து வாழ வேண்டும். வாழும்போது தான் அடித்தட்டு மக்களுக்குரிய ஒரே நிவாரணங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அத்தகைய தலைவனுக்கு நம்முடைய இந்த பகுதி தோழர்கள் இங்கே இந்த விழா நடத்துகிறார்கள். பிறந்தநாள் விழா கூட்டத்தை சென்னையில் எனக்கு நானும் மாவட்ட செயலாளர் தான், மாசும் மாவட்ட செயலாளர் தான், எல்லா மாவட்ட செயலாளர் எல்லாம் பாருங்க, அவங்க நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நாங்களும் நடத்தி போட்டி போட்டி போட்டு அவரவர்கள் போட்டி போட்டு கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றோம். நலத்திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அத்தகைய தலைவருடைய புகழ் நம்முடைய வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.